ஸோ வெயில் வந்துட்டுது. இனி இங்கே பொம்பளையெல்லாம் பார்க்க இயலாது. அவங்க எங்கட ஆக்களைன்னு துவங்கிடுவாங்க. கடல் ஹண்டு சொல்லி போட்டு கார்களில் சிறிய துவங்கிடுவாங்க. ஆனால் இதுக்கு இந்த வெயிலுக்கு ஒரு பியர் வேண்டி அடித்தா அந்த மாதிரி கிண்ணண்டு இருக்கும்.
என்னடா இவன் வந்து நிற்கிறானடா. இப்போ அவளுக்கு இந்த நேரம் தான் நான் நேரத்தை கொடுத்தனான். இவன் இதுக்கால குறுக்கால வந்து நிற்கிறான்.
Hello hello,
hello, எப்படி இருக்காய்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன நல்லா சுத்து சுத்துறிய?
ஓ, நான் வந்தேனான் தெரிந்தானே, ஒரு சமர் வந்தது தானே, ஒரு மாதிரி வெயிலாக இருந்தது, அந்த மாதிரி இருக்கு.
ஆ சமரண்டக ஓ ம் ஆ தெரியும் எனக்கு, அழிவு
ஒரு அலுவலாக வந்து நிற்கிறேன். தெரியுமா உனக்கு?
தெரியும் தெரியும். அந்த ஊரில் கொடியேறிச்சதுன்னா நீங்கள் இங்கே வேந்தன இங்கே உங்களோட கொடியேற்றத்தானே வேணும்.
அடே, ஊரில் கொடியேறினா ஊர் நாங்கள் வாழ்ந்த பூமி அது என்ன? அப்போ அதுக்கு நாங்கள் கொடியேறோம்னா அந்த கோயிலுக்கு செய்யணும், இந்த கோயிலுக்கு செய்யணும். அவன் அதை செய்வான், இவன் இதை செய்வான், அவன் பக்கம் வெட்டுவான், அவன் காண விரி படுத்துவான். அப்போ அது நாங்கள் எங்களுக்கு இருக்கிற கடமை தானே, அது நாங்கள் செய்ய வேண்டிய உண்டு தானே அது.
ஆனால் அது செய்கிறத அவங்க செய்வாங்க. நீங்கள் இவங்க தேவையில்லாம் சும்மா நீங்கள் இப்போ நீங்கள் எங்கட மனுஷியை பார்த்து கொண்டு நிற்கிறீங்க மாதிரி தெரியுது எனக்கு.
அதான் சொன்ன இப்போ வர சொல்லி ஒரு கொஞ்சம் வீடுகளுக்கு போக வேண்டி கிடக்கு.
ஏன்னா விளாங்க அது அங்கே இல்லை, அவங்களெல்லாம் எனக்கு அடித்து சொல்லிட்டாங்க.
ஆ
அவங்கள எனக்கு அடிக்க சொல்லிட்டாங்க. மனுஷியாக்கள் கேட்டவன் நாங்களும் உங்களோட பங்களிப்பு போல செய்யத்தானே வேணும்னு சொல்லி இந்த இங்கே இருக்கிற எங்கட 32 குடும்பம் இங்கே இருக்குது.
ஓ, அங்க
எங்களோட ஊர் குடும்பம் அந்த அங்கே 17 பேர் 14 குடும்பம் தானே இருக்கு. ஏன்னா தெரியும் தெரியும்.
என்ன
அவ அவசரமாக வாரம்
வந்து குறுக்கால இங்க நான் உனக்கு தான் ரந்தை வந்த நான் இதுல நிக்க சொல்லி நான் கூப்பிடல, நான் கூப்பிடுறேன்.
ஆ, நீங்க இவரை கூப்பிட்ட நீங்களே பின்னாடி இவர் வந்தவர்
எனக்கு இந்த குறுக்கால இப்படி வரான் என்ன அவனுக்காரோ அடி இல்லை, அவனுக்காரோ அடின்னு சொல்லி இருக்கிறாங்க.
வேற எங்கேயும் போற போனவர்.
இங்கே
ஆ
நாங்க இப்படி இப்படி செய்ய போறோம்.
நான் வந்து சிவன் மகன் சரியோ.
ஆ ஆ
எனக்கு வந்து என்ன இங்கே எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியும். நீங்கள் இன்றைக்கு எங்கண்ட 32 குடும்பத்தையும் அலசி ஆராய போறீர்கள்ன்றது எனக்கு தெரிஞ்சிட்டுது.
ஓ, 32 குடும்பம் தான் இங்கே இருக்குது. அதுவும் அங்கட சொந்தக்காரர் கிட்டன சொந்தம் எல்லாரும். அப்ப அவ லிஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு இந்த ஏரியா செய்யறதுக்காக வேண்டி தான் அண்ணா வர சொன்னேன்.
இஞ்சவா நீங்கள் வந்து 32 குடும்பத்தையும் அலசி ஆராயுங்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் நீ உந்த தம்பியை சும்மா பழுதாக்குற. அவன் சும்மா இருந்தவனுக்கு வேட்பாளர் காசு 5000 ரூபாய் அனுப்பினது நீ அனுப்பித்தான் அவன் வேட்பாளர் போட்டவன். சரியோ?
ஓ ஓ
ஊர்ல எத்தனை பேர் இருக்கணும்?
திருப்பி திருப்பி இந்த 17 பேர் 17 குடும்பம் இருக்கு, 17 குடும்பம் இருக்குன்னு சொல்லி 17 குடும்பம் எங்கட குடும்பம் என்ன? அது அவளுக்கு நாங்கள் உதவி செய்யத்தான் வேணும். ஊருக்குள்ள ஒரு குடும்பம் இருந்தாலும் எங்களோட சொந்தக்கார குடும்பம், என் அவளுடைய சொந்தக்கார குடும்பம் ஒன்று இருந்தால் கூட நாங்கள் உதவி செய்யத்தான் வேணும். என்ன
சும்மா இருக்கிற 17 பேர்ல 10 பேர் கட்சியிலையும் சுயேட்சையிலையும் அங்கே இங்கேயும் சொல்லி நிற்கிறாங்க. எங்க எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. மிச்சமாக நிற்கிற 7 பேர் தான் நாங்கள் இதுக்குள்ள நிற்கிறோம். நீங்கள் இங்கே நின்று நீங்கள்லாம் பழுதாக்கள். உபவான் 5000 அனுப்பித்தான் அவன் எலெக்ஷன்ல நின்றது. அவன் என்ன செய்தவன்?
அண்ணா இவருக்கு பொறாமை அண்ணா. சட்டி எங்கட தம்பி எலெக்ஷன் நிற்க போறாரு பொறாமை என்றாலும் பொறாமை நம்புறோம். அவன் அங்க எத்தனை பேருக்கு எத்தனை உதவி செய்திருக்கிறான் இவருக்கு தெரியுமே.
சொல்லு சொல்லு சொல்லு.
வீடு கட்டி கொடுத்துருக்கிறான், குணாக்கிறான் அடிச்சு கொடுத்துருக்கிறான், மாடு வண்டி கொடுத்துருக்கிறான், கோழி பண்ணை வச்சு கொடுத்துருக்கிறான், இந்த ஒரு தங்கட தந்த ஏரியாவுக்குள்ள ரோட்டுக்கு போட்டு கொடுத்துருக்கிறான். அது தெரியுமே இவருக்கு. தெரியாம இருந்து கத்தி கொண்டிருக்கிறார். நான் எல்லா காசும் நானே வச்சுக்கிறேன், தான் ஒரு 5 கூட தர மாட்டேன். ஏன் அவனுக்கு அனுப்ப வேணும், நீ ஏன் தேவையண்ட அனுப்பு அந்த போல தானே இந்த சொந்தம் பந்தத்துட்ட போய் கேட்போம் நான் அடிச்சுட்டு டெலிஃபோன் அடிச்சு கேட்டேன். ஓமட்டு சொன்னதுகள் அது.
இவர்கிட்ட காசு இல்லாமல கொடுக்கலாம் தானே.
இங்க நீ இங்கே கீச்சிட்டு எனக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், உண்ட தம்பி தண்டை காசை கொடுத்தவர் இல்லை. இங்கே இருந்த எல்லார்ட்டையும் வேண்டி அங்கே எல்லாருக்கும் 10 வேண்டி அஞ்சை கொடுத்து போட்டு பெரிய இதில் என்ன செய்தவன்? உண்ட தம்பி வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்சி கொடுத்த காசுல கொடுத்த மாதிரி நிற்கிறானி. இங்கே வா, உண்ட தம்பி அவன் இவனோட அண்ணன், அவன் இவனோட அவனுக்கு கதைக்க பேச தெரியாது. முதலாவது வில்லண்டமா கதைக்கு சண்டை எடுப்பான். எடுத்து போட்டு அது வழக்குக்கு போன உடனே இவன் இங்கே இருந்து காசு அனுப்பணும். அவன் லோயருக்கு இவன் தான் காசு அனுப்பணும். லோயர் காசு மற்ற சும்மா லோயருக்கு 10,000 உண்டா, இவன் லோயருக்கு 1 லட்சம் 2 லட்சம் கணக்கு சொல்லுவான். அடே என்னன்ற இந்த லோயர் இப்படி கேட்குறான். அது எங்கட லோயர் வந்து லோயர் பீஸ் வந்து லோயருக்குரியது, அது லோயர் தான் கேட்பான். அந்த காசை நாங்கள் கொடுக்குறோம். அப்படி சும்மா சும்மா சும்மா
எவ்வளோ எவ்வளோ வந்தாலும் அண்ணா அவனை தச்சல
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கா, பிளட் is டிக்கத்தான் தித்தம். அப்ப அப்படிலாம் அது தெத்தம் துடிக்கும் விடாது, அது துடிக்கும்.
அதுதானே துடிச்சான என்னென்ன அவனை உள்ளுக்கு வச்சா அவ்வளோ கஷ்டம்.
ஓ ஓ ஓ
அப்போ அவ்வளோ எங்களோட மான மரியாதை போகும் இல்லை.
வேற
அதுக்கு அப்படித்தான் நான் உடனே யார்கிட்டனாலும் மாறிய உரிய காசு அனுப்பி விடுறோம்.
அவன் பிள்ளை இல்லை.
ஏ
ஏன் அவன் இங்கே வா. இப்படி அக்காமார் அவங்களுக்கு காசை அனுப்பினா அவங்க தங்கட வாட்டுக்கு அவன் பெட்ரோல் மோட்டார் சைக்கிள் ஓடுறானே, மோட்டார் சைக்கிள் காசு இவா உண்டு, பெட்ரோல் அடிக்கிற காசு இவா உண்டு, அவன் போடுற ஷர்ட் இவா உண்டு, அவன் சாப்பிட்ற சாப்பாடு இவா உண்டு, அவன் குடிக்கிற ஐஸ்கிரீம் இவன் உண்டு, அவன் வேண்டி கொண்ட பொம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குற பரிசுகள் அதுகள் இதுகள் எல்லாம் இவன்ட காசு. அப்போ இவன்ட காசுல வாழ்றவன் எப்படி வாழுவான்? அதை நாங்கள் யோசிக்கணும். உண்மையாக அந்த மண்ணும் அந்த மக்களையும் யோசித்து வேலை செய்தோர் தான் இப்போ பார்க்குறான்னு சொன்னால் அதுக்கு செய்யலாம். இது அப்படி இப்படி திரிகிற இவங்களை நம்பி இவ இங்கே இருந்தோ இல்லை இங்கே உள்ள இல்லை அண்ணா எனக்கு பக்கமாக கிடக்கு. கனடாவில் காசு கேட்குறான், லண்டனில் காசு கேட்குறான், நோர்வேல காசு கேட்குறான், டென்மார்க்கில் காசு கேட்குறான். போகிற போகிற இடமெல்லாம் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. இது என்ன விளையாட்டு இது?
என்னடா வந்தேன்னு சொன்னான்னு சொன்னா அவன் எலெக்ஷன்ல நிற்கிறான். என்ன எலெக்ஷன்ல நின்றான்னு சொன்னான்னா சரியான சிலவோட அங்கே என்ன உனக்கு தெரிந்தானே காசுகள் என்ன மாதிரி போகணும், ஆட்டோவெல்லாம் போகணும், அவன் நோட்டீஸ் ஒட்டணும், அதை விட சாராயம் வாங்கி கொடுக்கணும். என்ன அவன் நல்ல சாராயம் தான் குடிப்பாங்க, அதை போட்டு போடுறவங்க கட்டாயம் சாராயம் வாங்கி கொடுக்கணும். அப்போ நாம சில பேருக்கு தானடாப்பா நீ சும்மா ஆடிக்கொண்டிருக்கிற.
அது அப்படின்னா கண்ண வேட்டும் எங்கட சொந்தக்காரர்கள் அங்கே என்னடா அமெரிக்கா லண்டன் அங்கே இங்கே எல்லா இடம் இருக்குண்ணே. எங்கட சொந்தக்காரன் தான் அவன் காசு கேட்டு போன்றான் அண்ணா. அதுக்கு என்ன இவருக்கு என்ன, இவருக்கு என்ன வந்து விட்டுது இதால?
இவர் கொடுக்கல தானே.
இவர் கொடுக்க இல்லை, அப்புறம் தான் கொடுத்தாலும் தூக்கி தூக்கி பெரிய கதை கதைக்கலாம்.
ஓ, நான் தானே இல்லை கொடுக்க இல்லை. ஏன் நான் கொடுக்க வேணும்? நான் காலமாக வெள்ளனா நான் 4 மணிக்கு எழும்பி இந்த குளிருக்க போய் வேலை செய்து இந்த யூடியூபருக்கு ஏன் கொடுக்கணும்? இந்த யூடியூபர் எல்லாரையும் பழுதாக்கினது யார்? இந்த மாதிரி அக்கா மாரும் இந்த அண்டி மாரும் தானே பழுதாக்கினவன். அப்போ அண்டி மார் சும்மா இந்த குசினீகரண்டு கதைப்பினம், தம்பி உங்களோட இதோட தம்பி நல்லா இருக்கடா தம்பி, அப்படியே நீங்கள் கொண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி குசினீகரண்டு கதைப்பினம். அப்புறம் அங்கே பெட்டில் நின்று ஓம் தம்பி நீங்கள் சொல்லுங்க தம்பி, ஐயோ உங்களை நாங்கள் பார்க்காட்டி உங்களுக்கு ஏதோ எல்லாம் செய்யுது என்று சொல்லி இந்த அண்டி மேர் உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் இந்த யூடியூபர் எல்லாம் பழுதாயினவங்க. அப்படி செய்யாதேங்க. இது வந்து எங்கட அரசியல் இருக்கல்லோ, எங்கட அரசியலை பார்த்து ஒரு காலத்தில் சிங்களவன் நடுங்கினவன். சரியோ? பார்லிமெண்ட்டுக்கு எங்கட ஒரு எம்பி பாராருன்னு சொன்னா சிங்களவன் எல்லாம் பேசாமல் அப்படியே மேசையை பார்த்து கொண்டிருப்பாங்க, என்ன சொல்ல போறாங்க. அப்படி ஒரு காலத்தில் தமிழருக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. அந்த மரியாதை எல்லாத்தையும் இந்த யூடியூபரும் அவனும் இவனும் போய் கெடுத்து போட்டு நிற்கிறீங்களா? அப்பா பேந்து இப்போ நிற்கிறீர்கள் என்னோட வேண்ட வேண்ட தம்பியார் என்ன பெரிய அரசியல் வேலையை செய்தவர், சும்மா இந்த 4 பேரும் இந்த யூடியூப்ல எடுத்து போட்டுட்டு தான் ஏதோ அரசியல் செய்கிறாரா. அங்க ஊருக்கு எல்லா கட்சியிலையும் ஆக்கள் நிற்கிறாங்க, முழு பேரும் எலெக்ஷன்ல நிற்கிறாங்க, ஓட் பண்றது ஆக்கள் இல்லை. என்ன
அடே அப்படி நீ சொல்றது உண்மைதான்டா. ஒரு காலத்தில் இருந்தவங்கடாப்பா, கொஞ்சம் விஷயமான விஷயம் தெரிஞ்ச ஒரு அரசியல்காரர் இருந்தவங்க. ஆனால் அவங்க எல்லாம் சரி ஓகே, அது ஒரு காலம் போச்சு. ஆனால் இப்போவையும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, இருக்கிறாங்க. மிச்சாக்கள் என்ன இந்த யூடியூப் அதுகளில் தெரிகிறவனுக்கு தான் போச்சு. இப்போ அரசியல் நடக்குது. என்ன செய்யற? ஆக்கள் இல்லைன்னு என்ன செய்யற? இருக்கிறவன் போடட்டுமே, விட நீ. அது எங்கட ரத்தம்னு சொன்னா அவங்க வரட்டுமே.
அதுதான் அதுதானே இருக்கிறவங்களை வச்சு தானே சமாளிக்க வேணும். அதுக்காக மட்டும் தானே எந்த தம்பியும் துவங்கினான்.
அவன் என்ன எனக்கு ஒரு விரும்பின மகன் என்ன?
அது சரி.
ம்
இப்போ நான் என்ன சொல்றேன்னு கேட்டால், உண்ட தம்பி அந்த விஷயம் எடுத்த விஷயத்தை சரியாக செய்வனோன்னு தானே பாப்பா நாங்கள் பார்க்க வேணும். அப்போ செய்யக்கூடியவனை தானே அப்போ விட வேணும். அதுக்காக வேண்டி நீங்கள் அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு ஊரை 1 2 3 பிரிச்சு ஒரு கட்சிக்காரன் இஞ்சால நிற்கிறாங்க, மற்ற கட்சிக்காரன் இஞ்சால நிற்கிறாங்க. இப்போ குடும்பம் குடும்பமாக பிரித்து வச்சு கொண்டு நிற்கிறீங்களே என்ன? அதுக்கு தான் நான் சொல்கிறோம், ஊர் ஒற்றுமையாக இருந்தால் தான் ஏதாவது ஊருக்கு செய்யலாம். இது ஒற்றுமையாக வரப்போகுது. இது தேவையா இது உனக்கு?
17 குடும்பமடா இருந்தேன்னு சொன்னால் 17 குடும்பம் 5 குடும்பம் இருந்தாலே ஒற்றுமையா இருக்காது.
இவற்றை கதையை பார்த்தா அவன் அங்க இருந்து கொண்டு அங்க ஒரு உழைப்பும் பிழைப்பும் இல்லை, வெளிநாட்டுல காசு எடுத்து அவன் தரகரத்துக்கு நின்றுதான் வேலை செய்கிறான். தரகர் வேலை வாங்க பார்க்குற மாதிரி தான் இவற்றை கதையை போகும்.
ஒரு வாரம் இப்போ அவன் தம்பி என்ன தியாகியே அடியே தரகன் தாண்டி இங்கே இருந்து காசை வேண்டி அங்கால கொடுக்குறோண்டா அதுக்கு என்ன பேர்? அதுக்கு தரகர். அந்த இடையில நிற்கிற ஒரு இடைத்தரகர், இடைத்தரகர், யூடியூபர் தரகர், யூடியூப்பு தரகர்.
என்ன அப்ப நீங்கள் எங்கட தம்பி தரகர் முடிவெடுத்து போட்டீங்க. அந்த ஆடு மாடு விற்கிறது, இந்த கல்யாண புரோக்கர் செய்கிற அப்படி தரகரண்டு நினைப்பேன் உங்களுக்கு. அப்படி ஒன்றுமே அங்க இல்லை. அவன் எங்கட தம்பி யாழ்ப்பாணம் போய் இப்படி கால் எடுத்து வச்சானண்டா காணுமா? போற வார சனம் எல்லாம் அவனோட ரெண்டு போட்டு கொடுக்கறதும் கொள்றதும் அதன்றது. இந்த வெளிநாட்டுல இருந்து போற ஆக்கள் எங்க அவன் அட்ரஸ் எங்க கிடக்குன்னு கேட்டு கேட்டு திரிஞ்சு திரிஞ்சு போய் எல்லாம் படம் எடுத்து, அதுவும் தங்களோட ஃபேஸ்புக்கில் எல்லாம் அவன் படத்தை போடுவனும் அவன். அது தெரியும் உங்களுக்கு.
அது எங்களுக்கு பெருமை தானே, அது எங்களுக்கு பெருமை தானே.
உங்களுக்கு பொறாமை என்றாலோ உங்களுக்கு எவ்வளவு பெருமை தெரியும் உதால.
அவன் அப்படி அவனை போடுறது.
உங்களுக்கு எல்லாம் பொறாமையப்பா பொறாமை, அவன் அப்படி வந்து விட்டானன்ட்டு.
அடியே அவன் அவன் எவ்வளோ தியாகங்களை எல்லாம் செய்திருக்கிறாங்களே என்ன, எவ்வளவு நாடகங்களை நடிச்சிருப்பாங்க, எவ்வளவு மேடைகளை கண்டிருப்பாங்க, எவ்வளோ பெரிய பெரிய இடங்களில் போய் தங்களோட கலை நிகழ்வுகளையெல்லாம் செய்து அவங்களை ஒரு இதுவும் இல்லைன்னு நீங்கள் சொல்றீர்கள். இவங்கள் பாவியல் ஒரு குச்சியை ஒரு மாதம் பிடிச்சு கொண்டு திரிஞ்ச உடனே அதை போய் நீங்கள் பெரிய புகழ்ச்சி அவதான் பெரிய தியாகிகள் என்று சொல்லிக்கொண்டு திரிகிற இருக்குல்ல. இதை நான் எங்கே போய் முட்டி மோதுறதா, எங்கே போய் முட்டி மோதுறேன்னு எனக்கு தெரியாத கிடக்க. எல்லாம் காலம், அதுக்கு ஒன்றும் செய்யலை.
எல்லாம் காலம் என்ன நடந்தாலும் எங்களுக்கு பரவாயில்லை. நாங்கள் இப்போ எங்களுடைய ஆக்களிட்ட எல்லாம் போய் கதைச்சு, நான் தான் தலைவி, ஒரு சங்கம் அமைக்க போகிறோம். அமைச்சு இந்த காசு சேர்த்து அனுப்புறதுக்கு நான் தலைவி, இங்கே அண்ணா செயலாளர், மற்ற இன்னும் 5 பேர் வேணும். அதுக்கு தான் எங்களுடைய ஆக்கள் வீடுகள் எல்லாம் போய் போய் ஆக்களை சேர்த்து போட்டு ஒரு அமைப்பை உருவாக்கி நாங்கள் காசு அனுப்ப போகிறோம்.
இவரை சேர்க்கல, இவரை இவர்
நீங்கள் அவர்கள் வர தேவையில்லை, அவர் பொறாமக்காரன் பொறாமக்காரன். அண்ணா சரி வாங்க, இந்த இவரோட நின்று கதைக்க முடியாதுங்களா?
அதான் எனக்கு மேல அண்ணே தம்பி, நாங்கள் காசு சேர்க்க போகிறோம், எங்கட ஊருக்கு தான் சேர்க்க போகிறோம்.
வாங்க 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 போ.
அண்ணன் உபவ மாதிரி ஒரு அண்டி இருந்தால் 10 யூடியூபர் ஒண்டா உருவாகுவாங்க.
சும்மா.
அங்கே இருக்கிறவங்களும் ஒரு லூஸ் கூட்டமாக கிடக்கு, புலம்பெயர்ந்த மண்ணில் இருக்கிறவங்களும் ஒரே லூஸ் கூட்டமாக இருக்குது. இந்த லூஸ் கூட்டத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் என்னென்ன அரசியல் செய்கிறது?